என்ன தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசுவான் சபையில் வருகிற தீர்க்க தரிசன சத்தத்தையும் வேத வசனங்களையும் வார்த்தைகளையும் கேட்க வந்திருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிற அந்த வார்த்தையின்படி உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்று இந்த தீர்க்க தரிசன சத்த ஊழியத்தை இங்கே பார்த்து அந்த பதில் வருகிற வார்த்தையில் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு தெய்வ நன்மையை, தெய்வ ஆசீர்வாதத்தை தொடர்ந்து பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆண்டில் நமக்கு புதிய வாக்குத்தத்தம் சங்கீதம் நூற்றி பதினைந்து பதினைந்து சொல்லப்பட்ட வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரால நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஆமென். ஆகாய் தீர்க்கதரிசி இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை என்னன்னா, நேற்றை நம்ம பார்த்தோம், களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ? திராட்சை செடியும் அத்திமரமும் மாதுளை செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார் என்றார். இப்ப ஆண்டவர் ஒரு மனுஷனை பார்த்து பேசுகிறதா வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ களஞ்சியத்துல என்ன இல்லை? தானியம் இல்லை. ஆமென். விதை தானியம். விதை தானியம்னா முதலீடு பண்ண உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. ஆமென். முதலீடுனா என்ன? முதலீடுனா ஒரு தொழில் செய்ய இல்லை ஒரு வேலை பார்க்க எந்த சூழ்நிலையும் இல்லை. அதான் உண்மை. இப்ப எந்த காரியத்தை செய்து ஆசீர்வாதத்தை பெருக்கிக் கொள்ள சூழ்நிலை நமக்கு இல்லாம நீங்க இப்ப தத்தளித்து இருக்கிறீங்க, கலங்கி போய் நிற்கிறீங்க, கலக்கத்துக்குள்ள நின்றுட்டு இருக்கிறீங்க. ஆண்டு உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் அதுதான் இந்த வசனத்தோட அர்த்தம். இந்த வேத வசனத்துடைய ஒரிஜினல் சத்தியம் அதுதான். உண்டோ பார்த்தீங்களா? ஒரு வார்த்தையை நல்லா கவனிக்கணும். களஞ்சியத்தில் இன்னும் விதை தானியம் உண்டோ?
திராட்சை செடியும் அத்தி மரமும் மாதுளம் செடியும் ஒலிவ மரமும் கனி கொடுக்கவில்லையே. நாம் எதிர்பார்த்த ஆசீர்வாதம் நன்மை நமக்கு இல்லையே. இல்லாவிட்டாலும் நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன். அதான் தீர்க்கதரிசி கொடுத்த வார்த்தை. என்னப்பா பாக்குறீங்க? ஆ, ஒண்ணுமே இல்லை உங்க பார்வைக்கு. உங்க தார இருக்கிற மட்டும் விசுவாசம். எப்படி நான் மேன்மை ஆவேன், நான் பெரிய சந்ததி ஆவேன், நான் கிறிஸ்துக்குள்ள மேன்மைப்படுவேன், நான் கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டவன், தேவ மகிமை எனக்கு இருக்கிறது, தேவனுடைய வாக்குத்தத்தம் எனக்கு இருக்கிறது, யார் என்னை என்ன செய்ய முடியும், யார் என்னை உயர்த்த முடியும் என்று சொல்லிக்கொண்டு இருக்கிற உங்களை என்னையை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இது எல்லாம் இல்லாம இருக்கலாம். அது நீங்க நினைப்பீங்க, ஒன்றும் இல்லையா, இவர் என்ன ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுவார். நானே சாட்சிகளை நம்ம சொல்ல முடியும். வேற யாருக்கும் உலகத்துடைய எந்த மனுஷனுடைய சாட்சியும் தேவையில்லை. ஒரு மனுஷனை பார், ஒரு நம்ம வேதத்தில் சொல்லப்பட்ட ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களை சொல்லுங்க பார்க்கலாம், ஏற்றுக்கொள்ளுங்க. வேற ஒண்ணு வேண்டாங்க. ஒரு தீர்க்கதரிசி கர்த்தர் ஊழியக்காரர் கர்த்தர் பேசுறார். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நீங்க படிக்கிறவங்க வேத வசனத்தை கத்துக்கிட்டவங்களா இருப்பீங்க. ஒரு தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, அவன் இப்ப சாப்பிட ஒண்ணும் இல்லை, புசிக்க ஒண்ணும் இல்லை, அவன் ரொம்ப கஷ்டத்துல இருக்கான். அப்போ அவர் சொல்றாரு, நீ கேரித்த ஆத்திரத்துக்கு கரைக்கு போ, ஆத்திரத்துக்கு போ, பக்கத்துல போப்பா, அங்க ஒரு காகத்தை நான் வச்சிருக்கிற போது அவன் ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவர் போறான். அந்த தேவ வேலைக்காரன் போறான். அவன் போய் அங்க நிற்கும் போது ஆண்டு அவன் பசி எடுக்குது. அங்க ஆற்றுல தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. அவன் தண்ணியை கொஞ்சம் குடிக்கிறான். ஆனா என்ன இல்லை, இறைச்சி இல்லை. காக காகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கா, எந்த காகமியா வருது நீ? அங்க காகத்துல வாயில ஆமேன் இறைச்சி அப்பத்தை கொடுத்துருப்ப, ஆகாரத்தை கொடுத்து அனுப்புறாரு. அப்போ பாருங்க, அது ஒரு காகம் என்பது ஒரு செத்த ஒரு பொருளை கூட வீணா விடாது. ஆனா அங்க ஒரு தேவ ஊழியக்காரன் தின்ன வேண்டிய ஆகாரத்தை கற்று வாயில கொடுத்து அனுப்புறார். யாருக்கு? தேவ வேலைக்காரனுக்கு, ஆண்டுடைய பிள்ளைக்கு. அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அவர்கிட்ட இந்த வார்த்தைப்படி அவர்கிட்ட தானியம் கிடைக்கிற தானியமும் கிடையாது. ஆமேன். அவருக்கு அவருக்கு எந்த மரமும் கிடையாது, எந்த செடியும் கிடையாது. அது கனி கொடுக்குமா கொடுக்க எதிர்பார்த்து இருப்பவருடைய சூழ்நிலையே இல்லை.
ஆமேன். ஆனா யார்ட்டையும் கடன் வாங்கவும் முடியாது, யார்ட்டையும் கடன் கேட்கவும் முடியாது. இந்த சூழ்நிலை இருக்கிற உங்களை பார்த்து, இந்த சூழ்நிலை இருக்கிற உங்களை பார்த்து, உங்க பிள்ளைகளை பார்த்து, உங்க குடும்பத்தை பார்த்து கர்த்தர் சொல்கிற ஒரே வார்த்தை, இனி யார்கிட்ட கேட்குவது, யார்கிட்ட வாக்கு சொல்லிக் கொண்டு உங்களை பார்த்து நீ யார்ட்டையும் கேட்க வேண்டாம். உனக்கு வேண்டிய நன்மையை, உனக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை நான் கொடுத்து உன்னை இந்த ஆண்டில மேன்மைப்படுத்துவேன். கைகளை தட்டி சொந்தமாக்குங்க. அதுதான் இந்த வார்த்தை. அதான் உனக்கு நான் கொடுக்கிற தீர்க்க தரிசன சத்தம். பலப்படணும், உயர்த்தணும். ஒன்று நம்மளும் நம்ம மேன்மைப்படுத்த வேண்டாம். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், இந்த ஆண்டு ஆசீர்வதிப்பேன். நீ இயேசு வர்ற ஊழியத்திலிருந்து ஜெப வீட்டிலிருந்து வருகிற சத்தம் எங்க தேசத்தை சொல்லி இருக்கிறது. எங்க தேசம் ஆசீர்வதிக்கப்படும், எங்க குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், எங்க தேவ கிருபையை நடத்தப்பட முடியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது என்று சொல்லி நீங்க வைராக்கியம் கொள்ளணும் தான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. இந்த தேவ ஊழியக்காரன் அதே மாதிரிதான் அவன் பாருக்க போயிருந்தான். இப்ப காக்கைக்கு வர நின்றுச்சு. ஒன்னு ஆண்டவர் அந்த மனுஷனை பார்த்து சொல்றாரு, அடுத்த ஒரு கிராமத்துக்கு போ அப்படிங்கிறாரு. இப்ப ஆத்துக்கிட்ட ஆத்தங்கரைக்கு போன சொன்னார் சொன்னாரு. அந்த மனுஷன் ஒண்ணு என்ன சொன்னாரு, சாரிபாத்துக்கு போ, அங்க ஒரு விதவை இருக்கிறாள் என்று சொல்றாரு. அப்ப அங்க விதவை வீட்டுக்கு அவன் போறான். போறானா இல்ல. பாருங்க, விதவை நீ அவனுக்கு யாரும் தெரியாத கிராமத்துல. ஆனா ஆண்டவர் சொன்ன வார்த்தையை ஏற்று அவன் அங்க சாரிபாத்து கிராமத்துக்கு போகும்போது ஆமேன், அங்க ஒரு பொண்ணு பார்த்து கே ஆமை இருக்கிறா. அவன்கிட்ட இவன் பேசுறான், பேச்சு கொடுக்குறான். தேவ வேலைக்காரன் எப்படி கேட்கிறாரு, என்னம்மா பண்ணிட்டு இருக்க இங்க அப்படின்னு. அப்ப அவன் சொல்றா, ஐயா இங்க நான் கொஞ்சம் விறகு பொறுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறான். அப்ப அவர் கேட்கிறார், எதுக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. கொஞ்சம் விறகு எதுக்கு பொறுக்கிறா அப்படிங்கிறாரு. அதுதான் கொஞ்சம் மாவு இருக்கு, கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, இதுல ஒரு அடையை சுட்டு நாங்க சாப்பிட்டு, ஆமே இந்த அடை சுட்டு சாப்பிட்டு நாங்க சாக இருக்கிறோம் அப்படிங்கிறான். அப்படி எங்களுக்கு இது பத்தாத சூழ்நிலை. ஆனா அந்த அந்த சகோதரியை பார்த்து ஆண்டவராகிய கர்த்தர் சொல்ற வார்த்தையை பாருங்க. மறுபடி அந்த ஊழியக்காரன் அவர்கிட்ட சொல்றாரு, சரி நீ சாக போறவாச்சு, நீ முதல்ல என்னாச்சு, எனக்கான ஒரு அடையை சுட்டு கொண்டு வா அப்படிங்கிறாரு.
யாராவது குடிப்பீங்களா? ஆனா கொடுக்க வெளி ஆயத்தமாகுதா? அது ஆண்டவரால உண்டான காரியம். எல்லாருக்கும் அந்த பக்குவம் வராது. ஆனா அவன் கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறா. கொஞ்சத்துல உண்மையா இருந்ததாலதான் அநேகத்தின் மேல் அதிபதியாக்குவேன்னு சொன்னாரு. கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறா. அதுதான் அந்த வார்த்தையுடைய சத்தியம். என்ன உண்மை கட்டிங்க? அதுல ஒண்ணும் காணல. நம்மளா இருந்தா நானே முறை பத்தா நாங்களே இதை பிடிச்சி சாப்பிடும், போய் செத்து போக போறேன் நீ. ஆண்டவர் சா அந்த விதவை சாகடிப்பதற்காக தேவனுடைய ஊழியக்காரனை அனுப்புவார். இந்த பூமியில ஜனங்கள் அழிந்து போவதற்காக இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக நமக்கு கொடுக்கவில்லை. அவர் கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். எப்ப இயேசுங்கிற ஆமா அந்த தெய்வம் நமக்குள்ள இயேசுங்கிற சாமி நமக்குள்ள வந்துட்டா இந்த உலகத்துக்குள்ள ஆசாமியெல்லாம் அழிஞ்சு போறான். இயேசுங்கிற சாமி நமக்குள்ள வந்தா உலகத்தில் இருக்கிற ஆசாமியெல்லாம் அழிக்கப்படுறான். சரீரத்தில் இருக்கிற ஆசாமியுடைய கிரியையெல்லாம் அழிக்கப்படுது. நாம் தெய்வ சாமி இயேசு சாமியுடைய பிள்ளையாக நம்ம மாறுறோம். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளையே, இயேசுதான் மெய்யான தெய்வம். இயேசு அல்லாமல் ரட்சிப்பு இல்லை, இயேசு இல்லாமல் விடுதலை இல்லை என்று வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை இவ்விதமாய் இருக்கிறது. அதைத்தான் நமக்கு இயேசு கிறிஸ்து போதித்து கொடுத்தார். அவருடைய நாமத்தில் தான் நமக்கு விடுதலை உண்டாகிறது. பாருங்க, அவர் சாக விடுவதற்கு பூமிக்கு அனுப்பவில்லை. அதே போல இந்த சகோதரி சாகடிக்கப்படுவதற்காக ஆமீன் இந்த ஊழியக்காரனை தீர்க்கதரிசியை அவர் சாதி பார்த்துக்கு அனுப்பல, அவர் ரசிக்கப்படுவதற்கு மட்டும்தான். ஆனா அவர் கீழ்ப்படிஞ்சா அந்த ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு. ஆகவே அவள் அவன் பட்சகாலம் தீரு மட்டும் உண்டு புசித்து குடித்து அவளும் பிள்ளையும் ஊழியக்காரன் மகிமையானார்கள். கைகளை தட்டி அவரை மகிமைப்படுத்துங்க. இதுதான் ஒரு ஆசீர்வாதம். அதுதான் இந்த வசனம் நமக்கு சித்தரிக்கிறது. ஒண்ணும் இல்லை, களஞ்சியத்துல எதுவும் இல்லை, விதை தானியம் இல்லை உண்டோ? அதான் கேள்வி. பார்த்தீங்கன்னா விதை தானியம் உண்டோ? திராட்சை செடி அத்தி மரமும் மாலஞ்செடி கரிகொடு கரிகொடக்க இல்லையே.
கனி கொடுக்கவில்லையே, ஒண்ணும் இல்லையே, அப்ப எப்படி? ஆனா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வதிச்சாரா இல்லையா? மாவுல என்ன கலசத்துல மாவு இல்லை, எண்ணெய் இல்லை, செத்து போறேன்னு சொல்லிட்டு இருந்தவள இந்த காலை மட்டும் பாதுகாத்தாரே. அப்ப அதுக்கு அர்த்தம், கொஞ்சம் நன்மை கொண்டு பெரிய ஆசீர்வாதத்தை, கொஞ்சம் நன்மையை கொண்டு, கொஞ்சம் ஆசீர்வாதத்தை கொண்டு, கொஞ்சம் சம்பளத்தை கொண்டு பெரிய ஆசீர்வாதத்தை தருவார். கடத்தை தீர்க்க வைப்பார், நன்மையை தீ தருவார், மேன்மையை வாழ கிருபை செய்வார். இந்த ஆசீர்வாதத்தை கொண்டு என் பிள்ளை எப்படி படிக்க முடியும்? இந்த வர வருகிற சம்பளத்தை கொண்டு எப்படி என் பிள்ளைய படிக்க வைக்க முடியும்? படிக்க வைக்கிற ஒரு கர்த்தர். ஆமென், அல்லேலூயா. உன் பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிற கர்த்தர், வீட்டை கட்டிப்பிடிக்கிற ஒரு கர்த்தர். ஆமென். கர்த்தர் வீட்டை கட்டாதாகி கட்ட பிரயாசம் இருந்தா. ஆமென், ஆமென். வசனங்களை விளக்கங்களை நம்ம விசுவாசிக்கிறது இல்லை. நான் என்னுடைய செய்தியை சொல்லுவோம், வசனத்துடைய அர்த்தங்களையும் சொல்லுவேன். எனக்கு வேற ஒன்றும் சொல்ல தெரியாது. என்னுடைய ஊழியத்தை தான் அனுதினம் நான் நடத்தி கொண்டிருக்கிற காரியங்கள் அநேகம் இருக்கிறது. நான் ஊழியத்துக்குள்ள சொல்ற காரியத்தை அநேகம் இருக்கிறது. நான் தேவனுடைய பிள்ளைகளா வாழும்போது, தேவனுக்கு உண்மையான வசனத்தை கேட்கும்போது, நமக்கு விசுவாசிக்கிற வாழ்க்கை மட்டும், நமக்கு விசுவாச வாழ்க்கை நம்ம வாழணுங்க. விசுவாச வாழ்க்கை வாழுங்க. அப்போ உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். நீங்க மழையை பார்க்க கூடாது விதைக்கிறவங்க. ஆமே, விதைக்கிறவங்க மழையை பார்த்துட்டு இருக்க, மழை வரட்டு பண்ணி. ஆமை, பண்படுத்துக்கு நிலம் ஆயத்தமாக இருந்தால் பண்படுத்துங்க. விதை தானியம் இருந்தால் விதையை விதைச்சிருங்க. கர்த்தர் மழையை வருஷிக்க பண்ணுவார். அவன் மழையை வருஷிக்க பண்ணுவான், தானியத்தை முளைக்க பண்ணுவான், ஆசீர்வாதத்தை பருகி பெருக பண்ணுவான். இதுதான் வசனங்களுடைய வழக்கம். ஆமென். அடுத்த பாருங்க, இன்னும் வருஷத்தை சொல்லித்தாரே. ஏன் இதெல்லாம் இப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கையில் நடக்குதுன்னா, அன்றைய கருத்து ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, நீ பயப்படாதே, நான் துணை இருக்கிறேன். சாரி, பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினாலே உன்னை தாங்குவேன். பாத்தீங்களா, ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிக்கிறது? நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்.
ஆண்டவர் நம்மோடு இருக்க பயம் கிடையாது. அவன் பயப்படுறதுக்கு தேவ ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியாது, தேவனுடைய நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. அதுதான் இங்க வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது நம்மளை வழி நடத்துகிறவர், நம்மை தாங்கி நடத்துகிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர், நம்மை திடப்படுத்துகிறவர், நம்மை உறுதிப்படுத்துகிறவர், நம்மை துக்கப்படுத்த விடுகிற தெய்வம் அல்ல, நம்ம பாரத்தோடு இருக்கும்படி வழிநடத்துகிற தெய்வம் அல்ல என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னை கேட்கிற தெய்வ வசனம், நீதி கரம், நீதி நீதி மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். நீதி நிமித்தம் அம்மே உன்னை தாங்குவேன், நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் அப்படிங்கிறது. ஆமென். அப்போ நம்ம கூட துணை நிற்கிறது யாரு? ஆமேன். நீதிபதி நிற்கிறார், நீதிமான் நிற்கிறார். ஆமேன். எல்லாவற்றையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்படிக்கு, அவன் எல்லாவற்றையும் தாங்கும்படிக்கு அவர் நிற்கிறார். எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த நஷ்டம் வந்தாலும், எந்த போராட்டம் வந்தாலும் உன்னை தாங்கி நிற்கிற ஒரு கர்த்தருக்கு ஒரு விசுவாசம் வேணும். இதெல்லாம் விசுவாசம் தாங்க மெயினான காரியம். ஆமே. இந்த ஆகாய் தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட அந்த வார்த்தையின் விசுவாச வாழ்க்கை. விசுவாச வாழ்க்கையினாலே வேற வசனம் என்ன தெளிவுபடுத்துகிறது? விசுவாசம் என்பது காணப்படாததை விசுவாசிக்கணும். ஆமேன். அதுதான் இந்த வசனத்து ஆதாரம். ஆமேன். நல்லா கவனிங்க. காணப்படாத இந்த அளவுக்கு ஆமே, நான் இந்த எல்லையை காணுவேன், நான் இப்படி பெரிய ஆளா மாறுவேன், அநேகர் உதவி செய்வேன், அநேகர்கிட்ட கடன் வாங்க மாட்டேன், இலவசமா கொடுப்பேன். பைபிளுடைய சத்தியம் அதுதான். அப்ப கருதால சொன்ன இலவசமா பெற்றுக்கொண்டேன். என்ன இதா இருந்தாலும், உழைச்சார்ந்த உழைப்பா இருந்தாலும் இல்லை, அவன் கூலி பேசி நம்ம செய்ய வேண்டாம். நம்ம உண்மையில உழைச்சோம்னா கூலி நமக்கு கிடைக்கும். கைகளை தட்டி உண்மையில நம்ம நம்ம கையில் பிரயாசம் ஒரு நாள் கடன் கேட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பா அது கிடைக்கும். ஆனால் நம்ம கேட்க வேண்டாம். கர்த்தர் தருபடி கர்த்தருக்கு இயேசுவா. நம்முடைய நன்மையை, நம்முடைய ஆசீர்வாதத்தை எந்த மனுஷன் எடுக்க முடியாது.
நமக்கு கொடுத்த கிருபைய நமக்கு கொடுத்த கிருபைய நம்ம காத்து கொண்டா நம்ம கிருபை யாரும் பறிக்க முடியாது. பயப்படுறாங்க. உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை யாரும் எடுக்க முடியாது. அவன் அந்த வேலையை யாரும் தகர்க்கவும் முடியாது. நம்ம பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். ஆண்டவருடைய ஒரு பிள்ளை, ஆண்டவருடைய ஒரு ஊழியக்காரி, தேவனை ஆராதிக்கிற ஒரு பிள்ளை, குறிப்பா மனுஷனா படைக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளையும், ஆமீன், அது கிந்து, கிறிஸ்து, முஸ்லிம், இனோ அந்த பேச்சையே அடங்குகிறது. ஒவ்வொரு மனுஷனையும் மனுஷனாலே சங்கீதம் நூற்றி பதினெட்டு பதினைந்து சொல்லப்படுற வார்த்தை, வானத்தையும் பூமி படைத்த கர்த்தராலே ஒவ்வொரு மனுஷனும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். மனுஷனாலே ஆசீர்வதிக்கப்பட்டவையா. ஆனா அந்த மனுஷன் கூட சில இடத்துல நம்ம ஆண்டு உலகருக்கு பாடுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமா இருக்கும். அதை தியானிக்கும் போது நான் எல்லாம் சிரிப்பேன். சின்னாஞ்சிட்டு குருவியே, சின்னாஞ்சிட்டு குருவி அழகாக படைச்சது யாரு? அங்கே இங்க பறந்துக்கிட்டு ஆனந்தமாய் பாடுகிறி, அழகாக படைச்சது யாரு? அடுத்த வரியில் அந்த ஒருத்த பாட்டு அந்த பக்தன் பாடி இருக்காரு பாருங்க, அங்கதான் விஷயம் இருக்கு. ஐயோ உனக்கு இது தெரியாதா? வேற ஒரு ஆண்டவர் இயேசு இருக்கிறார், உண்ண உணவு கொடுக்கிறார், உனக்கு இடமும் கொடுக்க, உலகத்தையே படைத்து கீழா பாருங்க. அப்போ அந்த பாட்டை நீங்க எடுத்து பார்க்கும்போது எவ்வளவு ஒரு மனுஷனுடைய நிலைமை மோசமா போயிருக்கு. நாமே எல்லாவற்றையும் வாயினால படைச்சாரு. ஆனா மனுஷனை மட்டும் அழகு பார்த்து படைச்ச மனுஷன் கண்ணு, மூக்கு, செவி, வாய், பல்லு, சுண்டு, சுரவுன்னு வச்சு அழகாக படைச்சு வச்ச மனுஷன் அழகாக பட புறாவை பார்த்து அந்த கிளி ஆமே சிட்டு குருவியை பார்த்து வர்ணிக்கிறான். மனுஷனுடைய இயல்பை பார்த்தீங்களா? தனக்கு புட்ட மேன்மையை காணாதபடிக்கு சில மனைவிமார் உண்டு. வீட்டுல பிரச்சனையாங்க அதுதாங்க. தனக்கு கொடுத்த மனைவன் கணவனை மேன்மை வர்றான். பக்கத்து வீட்டுக்காரர் நான் பா செய்யறப்பா, நான் பா பண்றப்பா அப்படிம்பா. இவனுக்கு கோவம் வரும், அவனை நீ கட்டிக்கிட்டு தானே அப்படிம்பா. பிரச்சனையாக்கதான் ஆரம்பம்.
ஆமே, தனக்க பிள்ளைய பார்த்து ஏய் வாடா அறிவிட வேண்டிய ஒரு முட்டா போய் அப்படிம்பா. அங்கே வேற அந்த வீடு அந்த பிள்ளை எவ்வளோ மகிமையா இருக்கான், அவனை பார்த்து அப்படிம்பா. எவ்வளவு மோசமான வார்த்தை. உனக்குள்ள நீ மேன்மை பாராட்டு, உனக்குள்ள புருஷனை நீ மேன்மை பாராட்டி பாரு, அவன் பெரிய ஆளா மாறுவான். உன் பிள்ளை நீ மேன்மை பாராட்டி பாரு, அவன் பெரிய ஆளா மாறுவான். அவனை மட்டம் தட்டி மட்டம் தட்டி போட்டு அடுத்தது நீ போயிட்டுறான், அவனை இல்லாம ஆக்குற. ஏன்னா நீ அவனை பெருமைப்படுத்த படுத்த அவன் இல்லாம போறான். உன் பிள்ளை நீ இருளுக்குள்ள தாழ்த்திட்டு போறான். ஏன்னா பைபிள் சொல்லு, பெருமை உள்ளவருக்கு ஏற்றி நிற்கிறான், தாழ்மை உள்ளவருக்கு கிருபை அளிக்கிறார். ஆமே, இயேசு கிறிஸ்து சொன்னார், நல்ல போதகரே ஒருத்தன் ஐசு போறான் தான். என்ன சொன்னாரு? என்ன நீ நல்லவன் சொன்னான் சொல்வதே அப்படின்னாரு. நல்ல ஆண்டவர் தவிர ஒருத்தர் நல்லவன் இல்லையா, படைத்தவனை தவிர ஒருவரும் நல்லவன் இல்லையா அப்படின்ட்டாரு. ஆமேன். பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்ம வைபவத்துக்கு ஆண்டவர் எவ்வளவு பெரியவர். அவர் வைராக்கியம் உள்ள தெய்வம், அவர் கிருபை உள்ள தெய்வம். ஒரு காலம் நம்ம அந்த விஷயத்தை நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை என்னை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் பயப்படக்கூடாது, நாம் தைரியமா இருக்கணும். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து என்னை பார்த்து சொல்ற ஒரே காரியம். ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமேன். அப்போ நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். நம்ம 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 குறித்து மேன்மை பாராட்டாம, நமக்கு உண்டான குறித்து ஏற்றுக்கொள்ளாம பிறரை குறித்து மேன்மை பாராட்டி நம்முடைய வளர்ச்சி, நம்ம தாட்சி, நம்ம காரணம் என்னன்னா, ஒரு விசுவாச ஒரு விசுவாச உறுதிப்பாடு நமக்குள்ள இல்லாதபடி தான் இந்த காரியத்தை செய்யணும். நான் ஒண்ணு இல்லாம தள்ளப்பட்ட போதெல்லாம் ஆண்டவருடைய பாத்திரம் கேட்பேன், ஆண்டவர் எனக்கு ஒண்ணு இல்லையா அப்படின்னு. அந்த ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையிலங்க எனக்கு என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சாட்சி, என்னுடைய ஊழியத்தில் என்னுடைய விசுவாசிகள் நடத்துகிற விதம், ஆப்போசிட்டாக விசுவாசிகள் எனக்கு செய்கிற காரியம் எல்லாம் நான் யோசித்து பார்க்கும்போது எல்லாமே நன்மையாக நடக்கிறது. எத்தனை பேர் பிரிஞ்சு போறாங்க, எத்தனை பேர் பிரிஞ்சு சேர்ந்து வாடுறாங்க. ஒரு பக்கம் நீ தான் தேவனுடைய சாயல், தேவ புள்ள, ஊழியக்காரன்னு சொல்றாங்க, மறுபக்கம் கள்ள அப்படிங்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லி கொண்டு இருக்கிற மனுஷர் மத்தியில ஒரு பக்கம் யாருடைய ஊழியக்காரங்கிறாங்க, ஒரு பக்கம் கள்ளைங்கிறாங்க, ஒரு பக்கம் கூட இருக்கிறவ கள்ளப்போயன்னு சொல்லிக்கிட்டு நேரே போறாங்க. நேரே சொல்றாங்க, நீ கள்ளை, நீ நீ ஏமாத்துக்காரன், நீ ஆனா ஆமென், ஆண்டவர் ஒவ்வொரு மனுஷன் பாதுகாத்து கொண்டு துணை நிற்கிறார். ஆமென், ஆமென். நான் என்னுடைய வாழ்க்கையில் அநேக சாட்சிகளை நான் நேரடியாக சொல்லி நான் உங்களை வழிநடத்த முடியும். அப்போ நான் உன்னோடு இருக்கிறேன் அப்படிங்கிறது. அப்போ வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னை தாங்குகிறேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு என தெரியப்படுகிறேன். அப்போ தாங்கி அவர் நமக்கு தாங்கி நிற்கும் போது ஏன் நாம் பயப்படுறோம்? நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்றுதான் இந்த வேதவசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அடுத்ததாக நாளைய தினத்திலும் கிருபைக்குள்ள இந்த ஆசீர்வாதத்தை குறித்து தொடர்ந்து கேட்க போகிறோம். ஆமென். தொடர்ந்து நினைச்சிருங்க. இப்போ நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? ஜெபி. நன்றி பரலோக தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய வேத வசனத்தை நீர் வளமுள்ள சத்தியத்தை நான் உங்களுக்கு போய்த்து கொடுத்திருக்கிறேன். விசுவாச வார்த்தையை சொல்லி இருக்கிறேன். வைக்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் கிரியை செய்வீராக. இவர்கள் கொடுக்கப்பட்ட நன்மையில, கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்துல சந்தோஷமாய் இருக்க கற்றுக்கொள்ளும்படிக்கு எனக்கு செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படுவதாக, பலவீனங்கள் வியாதிகளை போடுகிற பொல்லாத ஆவிகள், பொல்லாத கிரியைகள், வாலிபகிற சுகர், பிரஷர், கொலஸ்ட்ரால், முட்டுவலி, தைராய்டு, பொல்லாத சக்தியுடைய கிரியைகள், வியாதிகள் எல்லாம் எதுவும் இவருடைய சரீரத்தை மேற்கொள்ளாத இவர்கள் எல்லாவற்றையும் ஆளத்தக்கதாக, எல்லா பிசாசு அந்தகார ஆளுகை கிரியைகளை ஆளத்தக்கதாக சங்கீதம் தொண்ணூத்தொன்றில் சொல்லப்பட்ட எல்லா பலன்களும் பலவான்களுடைய சக்திகளை கீழ்ப்படுத்தி எல்லா பலன்களும் பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இவர்கள் பூமியை நன்மைகளை ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன். Right now, come out, மக்களாலா வெளியே போய் இயேசுவின் நாமத்தில். எங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற பொல்லாத கிரியைகள், எழுப்புகிற பொல்லாத ஆவி சக்திகள் போவடி which can that I doubt Jesus. இயேசுவின் நாமத்தில் கட்டளை கொடுக்கிறேன். Come out.
சரீரத்தை விட்டு வெளியே போ. இவர்கள் கர்த்தர் நிற்கிறார், இவர்களை சரீரத்தை நான் ஆட்கொண்டிருக்க போடியே. இயேசு நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். பலத்தை கிரியை நடப்பித்து உம்முடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புகிற ஒவ்வொரு தூணாக என் ஜனங்கள் எழும்புவார்களாக. வானத்தையும் பூமியை படைத்த கர்த்தராலே என் ஜனம் இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டது. நான் இவர்கள் துணை நிற்கிறேன், இவரோடு இருக்கிறேன், இருந்தவராய் இருக்கிறேன் என்று சொல்ற வார்த்தைக்காய் நன்றி. இயேசுவின் நாம தெய்வ பாதுகாப்பு கர்த்தர் கிருபைகளும் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என்ன தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு நான் ஜெபித்திருக்கிற நாளைய தினத்திலும் வாக்குத்தத்த வசனத்தோடு நாம் தியானிக்க கேட்கிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அப்போ எனக்கு செய்வாராக. ஆமென்.